வாராகி, என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாமா, வந்து அமர்ந்து என்னிடம் பேசு. உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான கவலைகள், என்னென்ன விதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனால் இதுதான் இருக்கு, இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று நீயாக எதையும் எடுத்து சொல்லாதே. நான் உனக்காக ஒவ்வொன்றையும் செய்வேன். உனக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். இந்த வாராகியை யார் ஒருவர் மலை போல நம்புகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சிறந்த இடத்திற்கே செல்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். நீ என்னை நம்புகிறாய் அல்லவா? நீ எப்பொழுதுமே இந்த வாராகியை நம்புகிறாய் தானே? கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். சுபமான நிறைய விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில் திகட்ட திகட்ட இன்பங்கள் உனக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் நீ பார்த்தது அனைத்தும் வேறு. இதற்கு பிறகு நீ பார்க்க போகும் விஷயங்கள் வேறு. புரிந்ததா? நீ நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்காக எல்லா விஷயத்தையும் தாராளமாக செய்வேன் என்பதை நம்பு. ஏனென்றால் எப்பொழுதுமே வாழ்வில் நீ எப்பொழுதும் அதிகமாக கஷ்டப்பட்டு தான் பார்த்திருக்கிறாய். சந்தோஷத்தை பார்த்திருக்கிறாயா? இனிமேல் வரும் நாட்களில் சந்தோஷங்களை பார்ப்பாய். அதுவும் திகட்ட திகட்ட பார்ப்பாய். உன்னால் நம்ப முடியாத அளவுக்கு பார்ப்பாய். நான் எப்பொழுதும் உனக்காக நன்மைகளை செய்வதற்காக என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனையோ நபர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்துவிட்டார்கள். ஆனால் அதையும் மறந்து மன்னித்து தான் ஒவ்வொரு நபரிடமும் பேசுகிறாய். அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் யார் துரோகம் செய்தார்களோ அவர்கள் தண்டனைக்கு நிச்சயமாகவே ஆள் ஆகுவார்கள். அதனால் நமக்கு தவறு செய்தான், ஆனால் அவனெல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறான் என்பதை நினைக்காதே. எல்லாமும் பல்லாண்டு காலங்கள் நிச்சயமாக சுபத்துவமாக நடக்கும். ஏகப்பட்ட சுபத்துவமான காரியங்கள் நடக்க இருப்பதினால் எல்லாம் நல்லது நடக்கும் என்று நம்பு. எத்தனையோ நாள் எல்லா விஷயத்திலேயும் பொறுத்து பொறுத்து இருந்தாய். இனிமேல் பொறுத்திருக்க வேண்டாம். காலம் நேரம் கைகூடிவிட்டது. காலம் நேரம் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் நல்லபடியாக நெருங்கிவிட்டது. இதற்கு பிறகு எதற்கு கவலை? யோகம் நிச்சயம் உண்டாகும். ஐஸ்வர்யம் நிச்சயம் உண்டாகும். தனம், தானியம், செல்வம் என்று அத்தனை லக்ஷ்மி கடாட்சங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகும். நிறைய பேர் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது இது வாழ்க்கையா என்று கேட்டவர்கள் அனைவரும் இதுதான் வாழ்க்கை என்று ஆசைப்படுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அது நடந்தது. அதனால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். நீயே வியக்கிற மாதிரியான பலவிதமான மாற்றங்கள் அமையும். இந்த வாராகியானவள் யாருக்கும் பொய் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அல்ல. இந்த வாராகியானவள் யாருக்கும் பொய் சொல்லி பொய் சொல்லி கவலையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. வாராகிக்கு உண்மை பிடிக்கும், நேர்மை பிடிக்கும், தைரியம் பிடிக்கும், எப்பொழுதும் அமைதி பிடிக்கும். நிச்சயமாக உன் வாழ்வில் அமைதிகள் நிலைக்கும். பல்லாண்டு காலம் லக்ஷ்மி கடாட்சங்களோடு வாழ்வாய். இதுதான் உண்மையான வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும் மத்தியிலும் நிச்சயம் ஒரு நல்லதொரு மாற்றத்தை நீ காண்பாய். நல்லது நடக்க வெகு தூரம் இல்லை, பக்கத்தில்தான் இருக்கிறது. இந்த வாராகி உனக்கு ஒரு விஷயத்தை செய்து தருவதற்கான சுபமான நாள் தூரமாக இல்லை, பக்கத்திலேயே வந்துவிட்டது. அதனால் கவலை கொள்ள வேண்டாம். எத்தனை நாள் வாழ்வில் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். இனிமேல் கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை அமைத்து தரப்படும். பொறுமையாகவும் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பவர்களுக்கு இந்த வாராகி கண்ணுக்கு நேராக தெரிகிறேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் தெய்வத்தை நம்பி இந்த வாராகியை நம்புபவர்களுக்கு கண்முன் நிற்கிறேன் இந்த வாராகி. அதனால் வாராகி நமக்கு இதை செய்ய மாட்டாளோ அதை செய்ய மாட்டாளோ என்று குழம்புவதை விட வாராகி நமக்கு நல்லதுதான் செய்வாள் என்று நம்புங்கள். அதுவே உங்களை செழிக்க வைக்கும். நீங்கள் தெய்வத்தை நம்ப நம்ப ஒவ்வொரு கட்டத்திலேயும் அடுத்தடுத்த விஷயத்தை பார்ப்பீர்களே தவிர குழப்பமான விஷயத்தை பார்க்க மாட்டீர்கள். இதுவரைக்கும் நடந்தது நடந்துவிட்டது. இதற்கு பிறகு நடக்கப் போகும் விஷயங்களை மட்டும் பாருங்கள். உங்களுக்கான சுபங்கள், லாபங்கள், ஐஸ்வர்யங்கள், தன தானியங்கள் என்பது கிடைத்து உங்களை வாழ வைப்பது இந்த வாராகியுடைய முழு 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 வேலையாக இருக்கிறது.
நான் உன் குடும்பத்தில் ஒருவர். உன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க வேண்டுமோ அனைத்து விஷயங்களும் நல்லபடியாகவே எல்லா விஷயங்களும் சுபத்துவமாகவே நடக்கும். இதுவரைக்கும் எதுவுமே நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருந்த நீ இனிமேல் நடக்கப் போகும் சுவாரஸ்யமான விஷயத்தை கண்டு நீயே திகைத்து பார்ப்பாய். இவ்வளவு விஷயங்களும் நமக்காக நடக்க காத்திருக்கிறதா என்று நினைத்து வியப்பாய். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கும். நன்மைகள் மலரும். எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட இப்பொழுது இருக்கும் காலத்தை நினைத்து சந்தோஷமே படலாம். எதிர்காலம் எதிர்காலம் என்று எதற்காக ஓடுகிறீர்கள்? எதிர்காலத்தை பற்றிய யோசனைகள் எதற்கு? நலம் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக அமையட்டும். தெய்வம் உங்களுக்காக எழுதி வைத்திருப்பதை யாராலும் எப்பொழுதும் மாற்ற முடியாது. நிச்சயமாக நான் என்னென்னலாம் உனக்கு எழுதி வைத்திருக்கிறேனோ அது எல்லாம் கிடைக்கும். நல்லது மலரும். உன் வாழ்க்கையில் தரித்திரியமாக இருந்தது நீங்கும். சகலமும் கிடைக்க உனக்கு துணையாக என்றும் இந்த வாராகியானவள் இருப்பேன். நான் உன் குடும்பத்தில் எப்பொழுதும் இருந்து உன்னை வாழ வைப்பேன். புரிந்ததா? எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.